பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தும் ஒரு சின்ன அங்கீகாரம் கூட கிடைக்காம தவிக்கக்கூடிய நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த் டைரக்டர் பாலச்சந்தர் இயக்கத்துல வெளியாகக்கூடிய சீரியல்கள்ல ஆரம்பத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. அதன் மூலமா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ரோஜா கூட்டம் அப்படின்ற படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பே இவருக்கு கிடைச்சிச்சு. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டே அப்படியே அடுத்தடுத்த படங்கள் ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. தமிழ்ல மட்டும் இல்ல, தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலையுமே ஒரு ப்ராப்பரான ஹீரோவா ஸ்ரீகாந்த் இருந்துட்டு வந்தாரு. ஆரம்பத்துல ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம் பார்த்திபன் கனவு அப்படின்னு தொடர்ந்து மூணு நாலு படங்கள் ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அப்படிப்பட்ட ஸ்ரீகாந்த் இப்ப ஆள் அடையாளமே இல்லாம போயிட்டாரு. ஸ்ரீகாந்தை இப்ப யாருமே படம் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டது இல்ல. அப்படியே கூப்பிட்டாலும் படத்துல வச்சு மொக்க பண்ணி அனுப்பி விட்டுறாங்க. ஒரு காலத்துல சாக்லேட் பாயா இருந்தவர்ரா இப்ப அவரை போட்டு இப்படி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாண் சிந்து சமவெளி அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவா நம்ம தமிழ் சினிமால அறிமுகமாகிறாரு. அறிமுகமான முதல் படமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய படமாயிடுச்சு. சிந்து சமவெளி ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பத்துல. அதாவது சிவகார்த்திகேயன்லாம் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடியே, இல்ல இல்ல சிவகார்த்திகேயன்லாம் படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஹரிஷ் கல்யாண் ஹீரோ ஆயிட்டாரு. ஆனா இன்னைக்கு எஸ்கேவோட லெவலை பாத்தீங்களா? ஆனா ஹரிஷ் கல்யாண் இன்னைக்குமே டயர் த்ரீ ஆக்டரா தான் இருக்காரு. ஏன் அவரால் முன்னாடி வர முடியல அப்படின்னா, ஆரம்பத்துல இவர் சூஸ் பண்ண எல்லா ஸ்கிரிப்டுமே படுமொக்க, அரிது அரிது, சட்டப்படி குற்றம், சந்தமாமா, பொறியாளன் இந்த மாதிரி மொக்க மொக்க படங்கள்ல தான் ஹரிஷ் கல்யாண் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதனால அதுக்கப்புறமா ஹரிஷ் கல்யாணை கூப்பிட்டு யாருமே படத்துல கமிட் பண்ணவே இல்லை. ஹரிஷ் கல்யாண் ஒருத்தர் இருந்ததையும் எல்லாரும் மறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பல வருஷம் கழிச்சு பிக் பாஸ்ல ஹரிஷ் கல்யாண் வரும்போதுதான் ஏ இவர் என்ன பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்காரு அப்படின்னு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துச்சு. அதுதான் இப்போ லப்பர் பந்துல கொண்டு போய் விட்டுருக்கு. கடைசியா பார்க்கிங், லப்பர் பந்து இந்த ரெண்டு படமுமே ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்திருக்கு. இப்படியே படிப்படியா நல்ல நல்ல கதைகள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துல கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஆக்டரா மாறிடுவாரு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து வருஷத்துல மணிகண்டன், அசோக் செல்வன், ஹரிஷ் கல்யாண் இவங்களுக்குள்ளதான் கிளாஷ் போயிட்டு இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். ஷாம் தமிழ் சினிமாவுல சின்ன சின்ன கேரக்டர்ல தான் ஆரம்பத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. முதல் முதலா ஹீரோவானது டைரக்டர் ஹரி இயக்கிய ஏ நீ ரொம்ப அழகா இருக்க இந்த படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா லேசா லேசா, இயற்கை, உள்ளம் கேட்குமே அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மூணு நாலு படங்கள் இவருக்கு ஹிட் ஆகுது. சரி, அப்ப ஷாம் ஒரு பக்காவான ஹீரோவா தானே ஆயிருக்கணும் அப்படின்னா அடுத்தது மனுஷன் பண்ணதுதான் மிகப்பெரிய தப்பு. அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு மூணு மொக்க மொக்க கதைகள்ல ஷாம் நடிச்சாரு. அப்படியே அவரை துரத்தி விட்டாங்க. அவர் நடிச்ச எந்த ஒரு படமும் கொஞ்சம் கூட வசூல் பண்ணி கொடுக்கல. இதனால ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் பயங்கர காண்டாயிட்டாங்க ஷாம் மேல. ஷாமுமே சினிமா பக்கம் கவனத்தை செலுத்துறதை விட அவரோட பர்சனல் லைஃப்ல பயங்கர பிஸியா இருந்தாரு. இன்னைக்கு அது எங்க கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னா கோலி சோடா சீரீஸ்ல சின்ன பசங்களுக்கு வில்லன் ரோல் பண்ற அளவுக்கு ஷாமோட நிலைமை மாறிடுச்சு. அவரை ஒரு ஹீரோவா பார்க்கலாம்னு நினைச்சா இன்னைக்கு இப்படி மாறிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் கார்த்திக். கார்த்திகோட மகனா சினிமாக்குள்ள நுழையிறதுனாலேயே இவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதை விட மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஏன்னா முதல் படமே மணிரத்னத்தோட படம். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்களை இவர் தொடர்ந்து நடிச்சாலும் எந்த படமுமே நினைச்ச அளவுக்கு வெற்றி அடையவே இல்லை. இவர்கிட்ட ஒரு நல்ல கலெக்ஷன் படம் கூட ஒழுங்கா கிடையாது. ஒரு ஹீரோவுக்கான எல்லா பர்சனாலிட்டியும் இருந்தும் நம்ம ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை இவர் பண்ண தவறுனதுனாலதான் அவரோட நிலைமை இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமா இருக்கு.
அதுவும் இருட்டு அறையில் முரட்டு குத்துலாம் தேவையே இல்லாத படம். அதுக்கப்புறமா தான் அவர் வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசன்னா. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் சுசி இயக்கத்துல வெளியான ஃபைவ் ஸ்டார் அப்படின்ற படத்தின் மூலமா பிரசன்னா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள அறிமுகமாகிறாரு. அழகிய தீயே, கண்ட நாள் முதல், அஞ்சாதே, நாணயம், கோவா இந்த மாதிரி அடுத்து நடிச்ச எல்லா படமும் சும்மா பிளாக் பஸ்டர் ஹிட் தான். கடந்த இருபது வருஷத்துக்கு மேல இவர் நம்ம தமிழ் சினிமாவுல இருக்காரு. ஆனா இவருக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடையாது. பிரசன்னாக்குன்னு தனியா ஃபேன் பேஸும் கிடையாது. அவரை கொண்டாடுறதுக்கும் ரசிகர்கள் இல்ல.